என் தங்கமே உன்னிடத்தில் ஒரு ரகசியம் சொல்வதற்காக இன்று உன் அப்பன் கருப்பன் நான் வந்திருக்கின்றேன் கைகோப்பி கெஞ்சி கேட்கிறேன் உன் கருப்பன் உன்னிடத்தில் இனிமேலும் இது போன்ற ஒரு விஷயம் நடக்கக்கூடாது என்பதனால் அப்பன் சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு அப்படி என்ன நடந்து விட்டது என்பதனை தெரிந்து கொண்டு என் பிள்ளை உன் மனதை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும் இத்தனை நாளும் இந்த கருப்பன் உன்னோடு பேசியிருக்கிறேன் நான் உன்னிடத்தில் ஏதாவது ஒரு இக்கட்டான நிலை வரும்பொழுது பொழுது மட்டும்தான் கைகூப்பி எதையாவது உன்னிடம் சொல்ல வேண்டிய நிலை வரும் அதுபோல இன்று இந்த நிலை வந்ததற்கு நீதான் காரணம் அப்படி என்ன நடந்து விட்டது ஏது நடந்து விட்டது என்று சொல்லி என் பிள்ளை நீ யோசித்து கொண்டிருக்கும் இந்த நேரம் உன் கருப்பன் உன் சொல்ல நினைக்கின்ற விஷயம் எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் கருப்பன் உடன் இருக்கிறேன் என்பது உன் மனதிற்கு கிடைத்த மிகப்பெரிய தைரியமான விஷயம்தானே ஆனால் அதையே நாம் தவறாக பயன்படுத்திவிடக்கூடாது நமக்கு தெய்வங்கள் துணை இருக்கிறது என்றால் அந்த இடத்தில் நாம் எந்த அளவிற்கு கவனமாக இருக்க வேண்டுமோ அந்த அளவிற்கு கவனமாக இருக்க வேண்டும் தேவையில்லாத செயல்களில் நாம் ஈடுபடக்கூடாது தேவையில்லாத விஷயங்களை நாம் நிச்சயமாக செய்துவிடக்கூடாது எதிர்வரக்கூடிய நேரங்கள் நமக்கு என்ன கொடுக்கிறது ஏது கொடுக்கிறது என்பதனை எல்லாம் சரியாக தெரிந்து புரிந்து நாம் வாழ்ந்திருக்க வேண்டும் உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி உனக்கு எல்லா நிலைகளையுமே சரியாகவே எடுத்துச் சொல்லும் எல்லா நிலைகளையுமே உனக்கு கவனமாக எடுத்துச் சொல்லும் கருப்பனும் இதைத்தான் உன் வாழ்க்கையில் அதிகமாக எதிர்பார்க்கின்றேன் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்றும் ஏதுவென்றும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த கருப்பன் நானும் ஆசைப்படுகின்றேன் என்னை நம்பி என் மீது அன்பு வைத்து என்னை தேடி வருகின்ற என் பிள்ளை நீ என்றால் எந்த காலத்திலும் எந்த ஒரு தவறுகளையும் நீ மாட்டாய் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயத்திலும் நீ கவனமாக இருந்து கொண்டிருப்பாய் வாழ்க்கை என்ன கொடுக்கிறது ஏது கொடுக்கிறது என்ற புரிதல் எப்பொழுதும் உனக்குள் இருந்து கொண்டே இருக்கும் எதிர்பாராத கஷ்டங்களை இந்த வாழ்க்கை கொடுத்திருந்தாலும் கூட என் பிள்ளை அதை நீ கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டு கொண்டு வந்து விடுவாய் எந்த நிலையிலும் உன்னை வேதனைப்படுத்த இந்த மனிதர்கள் நினைத்தார்களோ அந்த நிலையில் உனக்கு அதிகப்படியான காயங்களும் வந்து சேர்ந்து விட்டது கருப்பன் எல்லாவற்றையும் கவனித்த பிறகுதான் உன்னிடத்திலின்று பேசிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன் உன்னிடத்திலின்று இந்த விஷயத்தை சொல்லிவிட வேண்டும் என்று நான் வந்திருக்கின்றேன் எதிர்பார்த்து எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் தொலைத்ததை எல்லாம் போதும் இனி நடக்கும் விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள் கருப்பன் இருக்கும் இடத்தில் வாழ்க்கையில் தோல்வியை பற்றி நினைத்து வருந்தாதே தெய்வம் இருக்கும் நேரம் நமக்கு எப்பொழுதும் சந்தோஷமும் கிடைக்கும் என்பதனை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் காலம் எல்லா நிலைகளையும் நமக்கு புரிய வைக்கிறதா இல்லையா என்று நீ குழம்பி தவிக்கிறாயல்லவா உன்னைச் சுற்றி எல்லா விஷயங்களும் நடக்கிறதா இல்லையா என்று சொல்லி என் பிள்ளை நீ வருந்தி வேதனைப்படுகிறாயல்லவா கலங்காதிரு வருந்தாதிரு உன்னை எப்பொழுதும் நான் உன்னோடு கொண்டு வந்து சேர்க்க நினைக்கின்ற சில விஷயங்கள் இருக்கின்றது சில புதிய உறவுகளும் உன் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கின்றார்கள் ஒவ்வொருவரையும் என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் ஒவ்வொருவரினுடைய உண்மையான முகத்தையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் அவசரப்பட்டு சில காரியங்களை நீ செய்துவிட்ட அவசரப்பட்டு இந்த வாழ்க்கையில் சில விஷயங்களை நீ என்னவென்று தெரியாமல் நடத்திவிட்ட சில நேரங்களில் தெரிந்தும் சில நேரங்களில் தெரியாமலும் சில விஷயங்கள் நடந்து விடுகின்றது ஒட்டு மொத்தமாக உன்மீது பழி போடவும் முடியாது ஒட்டுமொத்தமாக இல்லை என்றும் சொல்லிவிட முடியாது என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் ஒவ்வொன்றையும் கருப்பன் உனக்கு நிச்சயமாக சொல்லி தந்திடுவேன் கருப்பன் இருக்குமிடம் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி அவை எல்லாவற்றிலும் உன்னை மீட்டெடுக்க நான் முன்வந்து நிற்கும் பொழுது இதையெல்லாம் என் பிள்ளை கொஞ்சம் கொஞ்சமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்னை கை கூப்பி கெஞ்சு கேட்கும் நிலைக்கு நீ தள்ளிவிடுவது விடுவது நியாயமாகுமா என் பிள்ளையை அப்பன் ஒவ்வொரு முறையும் பல விஷயங்களில் உனக்கு எச்சரிக்கையினை கொடுக்கும் பொழுதெல்லாம் அந்த எச்சரிக்கையை தாண்டி ஒரு விஷயத்தை நீ உணர்கிறாய் அந்த எச்சரிக்கையையும் கடந்து இவன் என்ன சொல்வது நாம் என்ன கேட்பது என்பது போன்ற ஒரு எண்ணத்திற்குள் நீ வந்து இது போன்ற எண்ணங்கள் எல்லாமுமே உனக்கு இருக்கும் பொழுது இது போன்ற எண்ணங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வரும்பொழுது இந்த இடத்தில் நின்று என் பிள்ளை நீ சரியாக ஒவ்வொன்றையும் புரிந்து கொண்டாலே அது போதும் இந்த கருப்பன் இருக்குமிடம் உனக்கு இந்த வாழ்க்கையின் ஆச்சரியங்களை எப்பொழுதுமே உருவாக்கி தரும் என்பதனை மறந்து விடாது உன்னுடைய தேவைகள் எல்லாமும் தீர்ந்து உனக்கு நல்லது நடக்க வேண்டும் கருப்பன் இருக்கும் மாற்றங்கள் உனக்கு வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கே உரித்தான பல விஷயங்களை சொல்லித்தர வேண்டும் என் பிள்ளையே துரோகம் என்றால் என்னவென்று முழுமையாக புரிந்து வைத்திருக்கின்ற பிள்ளை அல்லவா வாழ்க்கையில் எந்த பக்கம் திரும்பினாலும் துரோகம் என்று முழுக்க முழுக்க அத்தனையையும் கற்ற பிள்ளை அல்லவா என்னுடைய பிள்ளை அப்படி இருக்கும் பொழுது இன்னமுமா நீ இந்த மனிதர்களை நம்பிக்கொண்டிருக்கின்றாய் இன்னமுமா இந்த மனிதர்கள் நமக்கு நல்லது செய்வார்கள் என்று நீ எண்ணுகிறாய் யாரும் உனக்கு அவ்வளவு எளிதில் எந்த விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் தந்துவிடுவதில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் நான் இருக்கும் வரை உன்னை சுற்றி வருகின்ற போன்ற துரோகங்களை உனக்கு அடையாளப்படுத்தி கொண்டே இருப்பேன் என் பிள்ளை எப்பொழுது நான் உன்னை விட்டு விலகிச் செல்கிறேனோ அப்பொழுது உன் பாடு திண்டாட்டமாகத்தான் இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே எல்லா நாளும் கருப்பன் என்ற தெய்வம் உன்னோடு இருக்கும் பொழுது நீ ஒன்றை மட்டும் புரிந்து கொள் நீ செய்த துரோகம் ஒரு நாள் உனக்கு இன்னொருவர் செய்யும் பொழுதுதான் புரியும் நீ செய்தா என்று நான் சொல்லவில்லை உனக்கு யார் செய்தாலும் அதுதான் நிலைமை உனக்கு இன்றவர்கள் இந்த துரோகத்தை செய்யலாம் நாளை இதே போன்ற துரோகம் நிச்சயமாக அவர்களுக்கு நடக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது உன் வாழ்க்கையில் ஒருவர் மிக பெரிய துரோகங்களை செய்து உன்னை காயப்படுத்தி விட்ட பிறகு மீண்டும் அவர்களை நீ எப்பொழுதும் நம்பக்கூடாத விஷயம் என்ன தெரியுமா எத்தனை முறை அவர்கள் மன்னிப்பு கேட்டாலும் நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளாதே சாதாரணமாக மன்னிப்பு என்று சொல்லிவிடுவது மிகவும் எளிதான ஒரு விஷயம்தான் சங்கடப்படாமல் வெட்கப்படாமல் திரும்ப திரும்ப அந்த விஷயத்திற்காக இவர்கள் மன்னிப்பு கேட்கிறார்கள் என்றால் அந்த மன்னிப்பில் எந்த மதிப்பும் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் மன்னிப்பு கேட்ட கையோடு அடுத்த வார்த்தை என்ன சொல்வார்கள் தெரியுமா நான் உன்னால் உன்னால்தான் இதுபோன்று செய்துவிட்டேன் நீதான் என்னை இதுபோன்று செய்ய வைத்து விட்டா என்று சொல்கிறார்கள் என்று வைத்துக்கொள் அவர்களை முதலில் நீ உன் வாழ்க்கையை விட்டே அடித்து துரத்த வேண்டும் அதே நேரம் நான் கோபப்பட நீதான் காரணம் என்று ஒருவர் சொல்கிறார் என்றால் அப்படி சொல்லி அந்த பிரச்சனையை திசை திருப்ப நினைக்கிறார்கள் என்றால் அவர்கள் மன்னிப்பே கேட்கவில்லை என்பதுதான் அதற்கு அர்த்தமாகும் அவர்களை உடனே உன் வாழ்க்கையில் இருந்து கலட்டி விட்டுவிடும் மன்னிப்பு கேட்டவர்களிடத்தில் உடனே நிச்சயமாக ஒரு சின்ன உதவியை நீ கேட்டுப்பார் உன்னிடம் மனதார வந்து ஒருவர் மன்னிப்பு கேட்கிறார் என்று வைத்துக்கொள் அவரிடத்திலிருந்து ஒரு உதவியை நீ கேட்டுப்பார் மனசார மன்னிப்பு கேட்டிருந்தால் உடனடியாக ஓடி வந்து உதவி செய்திருப்பார்கள் இப்போது முடியாது நான் பிறகு செய்கிறேன் என்று தட்டுக்களிக்கிறார் என்றால் அவர் உன்னை ஏமாற்றுகிறார் என்பதுதான் அர்த்தமாகும் உன்னிடம் மன்னிப்பு கேட்ட கையோடு எனக்கு ஒரு உதவி செய் என்று ஒருவர் கேட்கிறார் என்றால் உனக்கே வேலை வைக்கிறார் என்றால் அவர் அவருடைய தேவைக்காகத்தான் உன்னை தேடி வந்திருக்கிறார் என்பதனை நீ மறக்கக்கூடாது இது தெரியாமல் அவர்களை நம்பினால் நிச்சயமாக நீதானே முட்டாளாக மாறிவிடுகிறாய் என்பதனை மறந்து விடாதே இப்படித்தான் உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் எத்தனை முறை எந்த விஷயத்திற்காக மன்னிப்பு கேட்டாலும் இதையெல்லாம் எண்ணி ஒருபோதும் என் பிள்ளை நீ நம்பிவிடக்கூடாது அவர்கள் கேட்கின்ற காரணம் நிச்சயமாக இது போன்ற இருந்திருந்தால் கருப்பன் சொல்வதை போல நீ புரிந்து கொண்டு அவர்களை அந்த இடத்திலேயே நீ ஒதுக்கி வைத்துவிட விட வேண்டும் தேவையில்லாமல் இவர்களை எல்லாம் தொடர்ந்து உன் வாழ்க்கையின் சந்தோஷத்தை நீ இழந்து கொண்டிருக்கிறாய் உனக்கான நல்லது எல்லாமும் உன்னை தேடி வருகின்ற நேரம் இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை எல்லாம் நிச்சயமாக நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும் கருப்பன் இருக்கும் போது என் பிள்ளை இனிமேல் நீ கலங்காதி கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் உன் வாழ்க்கையை மாற்றும் என்பதனை நம்பு மற்றவர்களின் வார்த்தைகளை அவ்வளவு சுலபமாக வெல்லாம் நம்பிவிடக்கூடாது அவ்வளவு சுலபமாக வெல்லாம் உனக்கு இவர்கள் கஷ்டங்களை கொடுத்துவிடக்கூடாது என்பதனை நீ மறந்து விடாதே நான் இருக்கும் நேரம் உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் நீ புரிந்து கொண்டு உன்னை சூழ்ந்து வரக்கூடிய விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொண்டாயானால் அது போதும் எல்லாமுமே உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய் எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய் கருப்பன் இருக்கும்போது இது போன்ற சூழ்நிலைகள் இந்த வாழ்க்கையில் உன்னை என்னவாக மாற்றியிருந்தாலும் நிச்சயமாக இனி உனக்கு எந்த நிலையிலும் நன்மைகளை நடத்த விடாமல் இவர்கள் தடுத்து தடுத்து நிறுத்திக்கொண்டிருப்பார்கள் கொண்டிருப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாது எல்லா விஷயங்களுமே ஏதாவது ஒன்றை நமக்கு உருவாக்கி கொடுக்கும் பொழுது இதையெல்லாமுமே என் பிள்ளை நீ கடந்து நிச்சயமாக நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் தெய்வம் இருக்குமிடம் இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிர்ஷ்டத்தை கொடுக்குமிடம் என்பதனை நீ மறந்து விடாதே உன் கருப்பன் நான் இப்பொழுது உன்னிடத்தில் இருக்கின்றேன் இந்த கருப்பன் நான் உன்னிடத்தில் இருந்து உன்னோடு பேசி கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து காலத்தின் கட்டாயத்தினால் சில விஷயங்களை நாம் நிச்சயமாக மறந்து விடுகின்றோம் எல்லாவற்றையும் தெரிந்து புரிந்து கொண்டு நாம் சரியாக வாழ வேண்டும் என்பதனை நீ மறக்காதே சரியான புரிதலோடு நாம் நமக்கானவற்றை தெளிவோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் மன்னிப்பு என்ற ஒரு வார்த்தையை மட்டும் உன்னிடத்தில் ஒருவர் மீண்டும் மீண்டும் கேட்கிறார் என்றால் நிச்சயமாக இந்த கருப்பன் சொன்ன விஷயத்தை எல்லாம் கவனத்தில் வைத்து கொண்டு மன்னிப்பினை கொடுக்க வேண்டுமா வேண்டாமா என்கின்ற முடிவிற்கு நீ வரலாம் காரணமில்லாமல் எதையும் செய்து காரணமில்லாமல் எதையும் புரிந்து இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ உன்னிப்பாக கவனித்து வாழத் தொடங்கு இவர்கள் உன்னை எப்பொழுதுமே ஏமாற்றத்தின் பாதையில் அழைத்து சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பதனை மறந்து விடாதே இவர்கள் எப்பொழுதுமே உன்னை ஏமாற்றுவதற்காகத்தான் இருக்கிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே இது ஆரம்பத்தில் செய்யும் பொழுதே அதற்கான சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து அவர்கள் நிச்சயமாக செய்திருக்க மாட்டார்கள் ஆனால் எதையுமே இவர்கள் பெரிதுபடுத்துவதில்லை உன்னுடைய கண்ணீரையும் அழுகையையும் மட்டும்தான் அவர்கள் பெரிதாக நினைத்தார்கள் உன்னை வேதனைப்படுத்துவதை மட்டும்தான் இவர்கள் பெரிதாக நினைத்தார்கள் வேறு எந்த விஷயங்களும் பெரிதாக இல்லை எனும் பொழுது என் பிள்ளை இனிமேலும் இவர்களுக்கு உன் வாழ்க்கையில் இடம் கொடுத்து விடாதே என்றுதான் கருப்பன் மீண்டும் மீண்டும் கேட்கிறேன் நிச்சயமாக என் பிள்ளை அவமானப்பட்டு விடக்கூடாது தன் மானத்தை இழந்து இந்த வாழ்க்கையில் ஒரு விஷயம் உனக்கு நடக்கப் போகிறது என்றால் அப்படி ஒரு விஷயம் உனக்கு தேவையில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும் எல்லா நிலையிலும் நிச்சயமாக இது உனக்கு என்ன நடக்கிறது என்பதனை உறுதிப்படுத்தி கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொள் எந்த நேரமும் நான் வருவேன் என்பதுதான் உண்மை எல்லா நிலையிலும் இந்த கருப்பன் உன்னை தொடர்ந்து வருவேன் என்பதுதான் உண்மை கருப்பன் உனக்கு ஒவ்வொன்றிலும் என்னென்ன விஷயங்களை சரியாக செய்து கொடுக்க வேண்டுமோ அதை எல்லாமுமே நான் உனக்கு சரியாகத்தான் செய்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறக்காதே இந்த புரிதலோடு என் பிள்ளை நீ எப்பொழுதும் நல்ல மனநிறைவோடும் நம்பிக்கையோடும் இருந்து கொண்டே இரு நீ சந்திக்கும் ஒவ்வொருவரிடமும் அன்பாகவும் மரியாதையாகவும் நடந்து கொள் ஏனென்றால் நீ சொன்னதையும் நீ செய்ததையும் மறந்துவிடும் மனிதர்கள் உன்னால் எப்படி உணர்ந்தார்கள் என்பதனை ஒருபோதும் மறப்பது கிடையாது எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு செயலால் கண்டுவிட்ட பிறகு அதை ஒருபோதும் இவர்கள் மறக்கப் போவது கிடையாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும் இந்த இடம் உனக்கு அதிர்ஷ்டத்தின் பிறப்பிடமாகவே இருக்க வேண்டும் என்றுதான் என்னுடைய ஆசையும் கூட எப்பொழுதுமே என் குழந்தை நீ ஆசைப்பட்டு நிற்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உன்னை தேடி வரக்கூடியது எல்லாம் என்னவென்று நீ மிக விரைவாகவே கண்டுகொள்வாய் கருப்பன் கைகூப்பி கெஞ்சி கேட்டது எதற்கு என்று இப்பொழுதாவது என் பிள்ளை தெரிந்து கொண்டாயா என் குழந்தையை எப்பொழுதுமே தெய்வம் ஒன்றை முன்னிறுத்தும் பொழுது அதில் உன் கவனம் இருக்க வேண்டும் எப்பொழுதுமே நல்ல விஷயங்களைத்தான் நான் உனக்கு சொல்வேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்ன நடந்தாலும் அது உனக்கு எப்பொழுதுமே மன மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் நிச்சயமாக கொடுக்கும்படியான ஒரு சூழ்நிலையாக மாற வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லதுதான் நடக்கும் நான் இருக்கும் பொழுது உனக்கு வாழ்க்கையில் சந்தோஷம் தான் பிறக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது இந்த நிலையிலும் நான் உன் அப்பன் கருப்பன் உன்னோடு வந்து உன்னை ஆட்டி படைக்கும் இந்த விஷயங்களில் எல்லாம் நீ எப்பொழுதுமே சரியான புரிதல் கொண்டு நம்பிக்கையோடு இருந்து கொண்டிருக்க வேண்டும் என் குழந்தையே வாழ்க்கையில் சில விஷயங்களை நன்றாக கவனித்து பார். யாரிடம் அன்பிற்காக நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து போகிறோமோ கடைசி வரை அவர்கள் அந்த அன்பை உனக்கு கொடுக்காமலேயே உன்னை விட்டுவிட்டு போய் விடுவார்கள் என்பது தானே உண்மை இது உண்மைதானே என் பிள்ளையை சரியாக நீ தெரிந்து கொண்டு எதையும் சரியாக புரிந்து கொண்டு நீ நந்தோஷமாக மனநிறைவோக நீ வாழத் தொடங்கிவிடு யார் இருக்கிறார்கள் என்று எல்லாம் நினைத்து ஒருபோதும் இனி கலங்காதே உனக்காக நான் வரக்கூடிய நேரங்கள் உன்னை ஆச்சரியப்படுத்தும்படி எல்லா நிலைகளிலும் இருந்து உனக்கான வெற்றியை கொண்டு வந்து தந்திருக்கிறது உன்னுடைய வெற்றி என்பது உன்னுடைய கைகளில்தான் இருக்கிறது அதனை பெறுவதோ அல்லது பெறாமல் விட்டுவிடுவதும் உன் கைகளில்தான் இருக்கின்றது என் குழந்தையே உன்னை எப்பொழுதும் நான் உண்மையான அன்போடு வரவேற்க காத்து கொண்டிருக்கும் அந்த நேரம் அந்த உண்மையான அன்பு எல்லாமுமே உன்னை விட்டு செல்லும் போது இத்தனை நாளும் இவர்களுக்காக நாம் செய்ததில் என்ன பலன் இருக்கிறது என்பதனை நீ அந்த இடத்தில் தெரிந்து கொள்வாய் எந்த நேரமும் நான் இருப்பேன் உன்னோடு எந்த தருணமும் நான் வருவேன் உன்னோடு என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும் என் குழந்தையை நேர்மையாக வாழ்பவனுக்கு எதிரிகள் அதிகம் துரோகிகள் அதிகம் விமர்சனங்கள் அதிகம் அதே போல ஆண்டவனின் அருளும் அதிகம் என்பதனை மறந்து கொள்ளக்கூடாது கண்டவனும் கண்டதை பேசிவிட்டு போகட்டும் கடவுளின் துணை இருக்கும் வரை யாராலும் உன்னை அவ்வளவு சுலபமாக வீழ்த்திவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் உன்னை வீழ்த்திவிட இந்த கருப்பனை தாண்டி யாரும் இன்னும் பிறக்கவில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் கருப்பன் முன்னிற்கும் உன் வாழ்க்கை இனி எப்பொழுதும் உனக்கு உச்சத்தை காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ மறக்கவே கூடாது உன் அப்பன் கைகோப்பி கெஞ்சி கேட்டதற்கு பல விஷயங்கள் உள்ளே அடங்கி இருக்கின்றது பல விஷயங்கள் உனக்கு என்னவென்று புரிய வைக்கிறது என்பதனை நீ மறக்காதே நல்லதே நடக்கட்டும் இந்த கருப்பன் நான் இருக்கும் வரை நீ கேட்டது எல்லாம் உனக்கு சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே கேட்டது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே கருப்பன் இருக்கும் நேரம் அது ஸ்ட்ரத்தின் நேரம் தீமைகள் எல்லாம் உன்னை விட்டு விலகப் போகின்ற நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே என் தங்கமே இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கு உனக்கு முழுமையாக கிடைத்து இருக்கும்.